இந்த உலகத்துல எல்லாமே சுலபமா நடக்க கண்டுபிடிச்சிட்டாங்க லேட்டஸ்ட் ஏஐ. இந்த ஏஐ ஆல சால்வ் பண்ண முடியாதது எதுவே இல்ல. பல கிரிட்டிக்கல் ப்ராப்ளமைய சால்வ் பண்ணியிருக்கு. வாவ், இந்த ஐநாலா எங்க கம்பெனிக்கு மில்லியன் டாலர்கள் ப்ராஃபிட் கெடாய்ச்சூருக்கு. இந்த மாதிரி ஏஐ இதுவரை நாங்க பார்த்ததே இல்ல. எல்லா நுணுக்கங்களும் தெரிந்த புது ஏஐ மக்கள் பயன்பாட்டிற்கு இன்று முதல் வருகிறது. உங்கள் கேள்விகளை கேட்டு விடையை நிமிடத்தில் பெறலாம்.
இன்னைக்கு என்ன சமைக்கிறதுனே தெரியல. ஏதாவது ஐடியா குடுக்கறாயா? உங்க வீட்டை ரிசர்ச் பண்ணதுல உங்க ஹஸ்பண்ட்க்கு சுகர் இருக்கு, உங்களுக்கு பிபி இருக்கு. சோ நீங்க இன்னைக்கு இட்லியும் சாம்பாரும் செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கான மெனு கொடுக்கட்டுமா? நேத்து தான் எங்க வீட்ல இட்லி செஞ்சோம்.
அப்படின்னா கத்திரிக்காய் வறுவல் இல்லன்னா முட்டை பொரியல்னு செய்யுங்க.
அப்புறம் கத்திரிக்காய் என் பையனுக்கு சுத்தமா பிடிக்காது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, முட்டை சாப்பிட மாட்டோம்.
இல்லன்னா பூரி சப்பாத்தி செய்யுங்க.
நைட் யாராவது பூரி சாப்பிடுவாங்களா? சப்பாத்தி உருட்ட ரொம்ப நேரம் ஆகும். அப்போ ஆரோக்கியமா ஆ நூடுல்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. சீக்கிரம் வேலை முடியும். அத்தான் சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இல்லனா நான் ஒரு நல்ல ஹோட்டல் உங்களுக்கு சொல்லட்டுமா? ஹோட்டல்ல சாப்பிட்டா உடம்பு கெட்டுடும்.
<laughs>
அம்மா தாயே, எனக்கெல்லாம் தெரியும்னு கர்வத்துல இருந்தேன். என்னை மன்னிச்சிருமா. நான் போய் இன்னும் நிறைய அப்டேட் ஆகணும். ஆளை விடு.
உங்களுக்கு பார்ட் டூ வீடியோ வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.